வணக்கம். PRD தங்கம் வலைதள பக்தி செய்தி செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா ஒன்றியத்தில் உள்ள அமணந்தாங்கல் கிராமத்தில் ஸ்ரீ பாலமுருகன் திருக்கோயில் அமைந்துள்ளது. ஒவ்வொரு மாதமும் கிருத்திகை அன்று காலையில் ஸ்ரீ பாலமுருக பெருமானுக்கு பல்வேறு விதமான அபிஷேகங்கள், ஆராதனை, தீபாராதனை நடைபெற்று பின்பு கோவில் சார்பாக மகா அலங்காரம் நடந்து முடிந்து பக்தர்களுக்கு பிரசாதங்கள் வழங்கப்பட்டன. அதைத் தொடர்ந்து மதிய நேரத்தில் ஸ்ரீ முருகப்பெருமானுடைய பூ அலங்காரம் செய்து கோயில் வளாகத்தை சுற்றி ஊர்வலம் நடந்து முடிந்து இந்த கிருத்திகை விழாவில் கலந்து கொண்ட அனைத்து பக்தர்களுக்கும் கோயில் சார்பாக மகா அன்னதானம் வழங்கி சிறப்பிக்கப்பட்டு வருகிறது. என்ன வரம் வேண்டும் என்று கேள் என்ற முருகப்பெருமானுடைய அற்புதமான வார்த்தைகளோடு இந்த அமணந்தாங்கல் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ பாலமுருகன் திருக்கோயிலுக்கு சென்று தங்களுடைய நேர்த்திக்கடன் என்ன என்பதை உண்மையாகவும் நேர்மையாகவும் அதை விண்ணப்பமாக வைத்து வணங்கி ஸ்ரீ முருகப்பெருமானுடைய சிறப்பு பூஜையில் கலந்து கொண்டால் நீங்கள் விரும்பிய அனைத்து கோரிக்கையும் சிறப்பாக இங்கு நிறைவேறும் என்பது ஐதீகமாக நடந்து வருகிறது. வாருங்கள், அமணந்தாங்கல் கிராமத்தில் உள்ள ஸ்ரீ பாலமுருகன் திருக்கோயிலுக்கு சென்று நாமும் சிறப்பு பூஜையில் கலந்து கொள்வோம். இதோ இந்த மாதம் நடைபெற்ற பூஜை அன்னதான விழா.